ஏனென்றால் வாசிக்கிற தளம் தகர்ந்து கொண்டிருக்கிறது. நான் என் கண்முன்னாலேயே பார்க்கிறேன். கட்சி பத்திரிகை என்று வருகிற பத்திரிகை கூட கட்சிக்காரன் வாசிப்பதில்லை. ஏன் என்று அவனிடத்தில் கேட்டால், இதெல்லாம் நான் அலைபேசியிலேயே பார்த்து விடுவேன் என்கிறான். அலைபேசி இன்றைக்கு ஒரு வினை சுமையாக மாறிவிட்டது. அதற்காக அது இல்லாமல் வாழ முடியுமா என்றால், மனைவி இல்லாமல் கூட ஒருவன் வாழலாம், அலைபேசி இல்லாமல் ஒருவன் வாழ முடியாது. ஆகவே மிகுந்த அறைகூவல்களுக்கு மத்தியில், சவால்களுக்கு மத்தியில், சங்கடங்களுக்கு மத்தியில் தான் ஒரு 48 ஆண்டுகளை பப்பாசி கடந்திருக்கிறது. நான் உரிய நேரத்திற்கு வர வேண்டும் என்று நான் புறப்பட்டு வந்தாலும் நான் மேடைக்கு கொஞ்சம் தாமதமாக வந்தேன். அதற்கு முருகன் என்னை பொறுத்தருள வேண்டும். நான் எந்த மதத்தையும் சார்ந்தவன் இல்லை, இன்றைக்கு தாமதத்தை சார்ந்தேன். முத்தமிழறிஞர் பதிப்பகத்தில் நூல்களை அறிமுகம் செய்துவிட்டு என்னுடைய நண்பன் ஹாஜா குத்புதீன் என்கிற மானஸ் எழுதிய உலகின் கடைசி மனிதன் என்கிற புத்தகத்தை த டிராவிடியன் ஸ்டாக் பதிப்பகத்தின் சார்பில் வெளியிட்டுவிட்டு நான் மேடைக்கு வந்திருக்கிறேன். ஒன்றே முக்காலும் நாளும் என்பது எனக்கு தலைப்பு. ஒன்றே முக்கால் என்பது வேறொன்றும் அல்ல, திருக்குறள் தான். 25 ஆண்டு வள்ளுவர் சிலை நிறுவியதனுடைய வெள்ளி விழாவை எங்கள் கன்னியாகுமரியில் 3 நாள் கொண்டாடிவிட்டு நான் இந்த அரங்கத்திற்கு வந்திருக்கிறேன். வள்ளுவர் சிலை ஒரு வைரத்தை போல இன்றைக்கு ஒளி வீசுகிறது. உலகத்தில் எழுத்துக்கு மரியாதை கொடுத்திருக்கிறது இந்த அரசு. உலகத்தில் எந்த எழுத்தாளனுக்கும் எவ்வளவு பெரிய சிலை இல்லை, வள்ளுவருக்கு மட்டும்தான் இவ்வளவு உயரத்தில் சிலை இருக்கிறது. தலைவர்களுக்கு சிலை இருக்கிறது, ஆனால் ஒரு எழுத்தாளனுக்கு இவ்வளவு உயரத்தில் சிலை, அதுவும் இன்றைக்கு அதற்கு பேரறிவு சிலை என்று பெயர் சூட்டியிருக்கிறார்கள்.
முத்துகளின் பள்ளத்தாக்காக இருந்த கடல் முதுமக்கள் தாலியாக மாறி என்ற சுனாமி வேளையில் கூட அந்த வள்ளுவர் சிலையை அது கொண்டு போய்விடும் என்ற ஒரு அச்சம் உறைந்திருந்த காலத்தில் கூட அந்த ஆழி பேரலை வள்ளுவன் காலடியில் வந்து விழுந்து வணங்கிவிட்டுத்தான் போனதை தவிர வள்ளுவர் சிலையை அசைத்து பார்க்க முடியவில்லை. அதற்கு இன்றைக்கு பேரறிவு சிலை என்று பெயர் சூட்டியிருக்கிறார்கள். 1.75 என்றால் வள்ளுவத்தை பற்றி பேச வேண்டிய தேவை இன்றைக்கு அதிகமாகி இருக்கிறது. ஏனென்றால் புக்ஸ் ஃபார் விஸ்டம் அது ஒரு வகை. ஒரு ஆண்டன் செகாவினுடைய ஒரு கதை கிடைத்தால் ஒரு மணி நேரத்தில் அதை படித்து விடலாம். ஆனால் புக்ஸ் ஃபார் எவர், எப்போதும் படிப்பதற்கு ஒரு புத்தகம் இருக்கிறது என்றால் திருக்குறள் நமக்கு இருக்கிறது. தமிழர்களினுடைய கலை அடையாளத்திற்கு ஆகாயமளாவை எழுந்து நிற்கக்கூடிய ராஜராஜ சோழன் நிர்மாணித்திருக்கக்கூடிய தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயம் இருக்கிறது. தமிழர்களுடைய அறிவின் அடையாளத்திற்கு திருக்குறள் இருக்கிறது என்பதை நாம் நெஞ்சில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு எழுத்தாளன் என்பதை தாண்டி வள்ளுவருடைய பாதிப்பு எப்படி இருக்கிறது என்றால், வழி நூல்கள் என்பார்கள். திருக்குறளுக்கு ஏறக்குறைய 7000த்திற்கு மேற்பட்ட வழிநூல்கள் இருக்கின்றன. வாசை குழந்தைசாமி எழுதிய வாழும் வள்ளுவம், ஈரோடு தமிழன்பன் எழுதிய வணக்கம் வள்ளுவம், கா. திருநாவுக்கரசு எழுதிய வள்ளுவர் அறம் 3 புத்தகங்களுக்கு சாகித்ய அகாடமி பரிசு கிடைத்திருக்கிறது. இந்தியாவில் ஒரு குறிப்பிட்ட நூலை ஆய்வு செய்து 3 சாகித்ய அகாடமி பரிசு கிடைத்திருக்கிறது என்றால் திருக்குறளுக்கு மட்டும்தான் கிடைத்திருக்கிறது. சாகித்ய அகாடமி நம்மை சார்ந்த அமைப்பல்ல, அது இந்திய அரசின் சார்பில் இயங்குகிற ஒரு அமைப்பு. திருக்குறளுக்கு என்ன சிறப்பு? காலம் எப்படி வேண்டுமென்றாலும் கோலம் போடலாம்.
சரித்திர விசித்திரங்களை நாமே கண்கூடாக காண வேண்டிய காலம் வந்துவிட்டது. தென்கொரியாவில் இருந்து ஒரு புறப்பட்ட விமானம் கீழே விழுந்து 128 பேர் இறந்து போனார்கள். அஜர்பைஜானில் இருந்து புறப்பட்ட விமானம் கஜகஸ்தானில் கீழே விழுந்து 36 பேர் இறந்து போனார்கள். நேற்று இருந்தவன் இன்று இல்லை என்னும் இந்த உலகத்தில் என்றைக்கும் இருக்கப் போவது நூல்கள் மட்டும்தான். நூல்கள் மட்டும்தான் நிறம் மாறாத நண்பர்கள். அந்த நூலின் வரிசையில் உலகத்தில் முதலில் வைத்து எண்ணப்பட வேண்டிய நூலாக இன்றைக்கு திருக்குறள் இருக்கிறது. விவிலியத்திற்கு அடுத்து பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட தகுதி திருக்குறளுக்கு உண்டு. இந்த திருக்குறளை வெளிநாட்டில் இருந்து வந்தவன் படித்தான். அவனுடைய பெயர் G Pope. Where do you come from? நீ எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்ட பொழுது நான் லண்டனில் இருந்து வருகிறேன் என்றான். எதற்கு வந்திருக்கிறாய் என்று கேட்ட பொழுது விவிலியத்தை பரப்புவதற்கு வந்திருக்கிறேன் என்றான். அவன் விவிலியத்தை பரப்புவதற்கு தமிழ்நாட்டின் வீதிகளில் வலம் வந்த பொழுது தமிழர்கள் தமிழையே பேசிக் கொண்டிருந்தார்கள். இப்பொழுது தமிழர்கள் தமிழே பேசுவதில்லை. எங்கள் வீட்டு பாட்டி கூட இப்பொழுது ஏர்லி மார்னிங் தான் எழுந்திருக்கிறாள். தமிழ் பேசுவதில்லை. எல்லோரும் தமிழ் பேசுகிறார்கள். தமிழுக்கும் தமிழர்களுக்கும் இருக்கிற உறவு இரத்தத்துக்கும் சதைக்கும் உள்ள உறவாக இருக்கிறது. இவரிடத்தில் நான் கொண்டு வந்திருக்கிற விவிலியத்தை சொல்ல வேண்டுமானால், சொல்லிக் கொடுக்க வேண்டுமானால், நான் தமிழில் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே ஜி.யு. போப்பு தமிழ் படித்தான். அவன் தமிழ் படித்தான். தமிழோடு சேர்ந்து திருவாசகத்தையும் படித்தான். அவன் படித்துவிட்டு சொன்னான், உலகத்தில் பக்தி இலக்கியங்கள் லத்தீன் மொழியில் இருக்கிறது என்றுதான் உலகம் இதுவரைக்கும் கருதி கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழில் இருப்பது போன்ற பக்தி இலக்கியங்கள் உலகத்தில் எந்த மொழியிலும் என்று இல்லை என்று சொன்னவன் ஜி போப். சொன்னது மட்டுமல்ல, திருவாசகத்தை படித்துவிட்டு it is bone melting songs, இது எலும்பை உருக்குகிற பாடல்கள் என்று எழுதி திருவாசகத்தை முதலில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து அகிலத்திற்கு கொடுத்தவன். திருவாசகத்திற்கு எழுதிய முன்னுரை பிரிஃபஸ் இன்றைக்கு படித்து பார்த்தாலும் படிக்கிறவர்களை வியப்பில் ஆழ்த்திவிடும். அவன் திருவாசகத்தை திருக்குறளை படித்துவிட்டு ஜி போப் சொன்னார், நான் செத்து போனதற்கு பிறகு இங்கே ஒரு தமிழ் மாணவன் தூங்குகிறான் என்று எழுதி வையுங்கள், here lies a Tamil student என்று ஜி போப் சொன்னான். இன்றைக்கு மாட்சிமை தேங்கிய முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் அந்த சிலையை பார்ப்பதற்கு 3 படகுகளை இன்றைக்கு விட்டிருக்கிறார். ஒரு படகிற்கு காமராஜர் பெயர் வைத்திருக்கிறார். இன்னொரு படகுக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தை தாய் தமிழகத்தோடு சேர்ப்பதற்கு அடக்குமுறை சட்டங்களை ருசி பார்த்து அந்த விடுதலைக்காக போராடிய மார்ஷல் நேசமணியின் பெயரை வைத்திருக்கிறார். இன்னொரு படகுக்கு ஜி போப் அவருடைய பெயரை முதலமைச்சர் அவர்கள் சூட்டியிருக்கிறார்கள். அவரை நாம் இந்த நாளில் நினைவு கூறுகிறோம். திருக்குறளுக்கு என்ன சிறப்பு? திருக்குறள் என்கிற அந்த நூலில் எந்த இடத்திலும் தமிழ் என்கிற வார்த்தையை சொல்லவே இல்லை. எந்த சமயம் குறித்தும் அதில் பதிவில்லை. எந்த சாதி குறித்தும் திருக்குறளில் பதிவில்லை. எந்த நாடு குறித்தும் திருக்குறளில் பதிவில்லை. எந்த மொழி குறித்தும் திருக்குறளில் பதிவில்லை. நான் தான் எழுதினேன் என்றும் திருக்குறளில் பதிவில்லை. 63 இடங்களில் உலகென்று வருகிறதே தவிர வேறு எந்த பதிவும் இல்லை. என்னுடைய நதியை பற்றி குறிப்பிடுகிறாரா? காவிரியை பற்றி பேசுகிறாரா? இல்லை. என் நாட்டை பற்றி பேசுகிறாரா? இல்லை. இந்த நாட்டில் வெந்ததை தின்று வந்ததை பேசுகிற வன்கணாளர்கள் வாழுகிற நாட்டில் திருக்குறள் ஏன் பிறந்தது, எதற்காக பிறந்தது என்று கேட்டால் பொருள் உடைமைதான் உடைமை என்று நீங்களும் நானும் இன்றைக்கு கருதி கொண்டிருக்கிறோம். பொருள் உடைமைதான் உடைமை என்று கருதி கொண்டிருக்கிற சமூகத்தில் உள்ளம் உடைமைதான் உடைமை என்று பேசுவதற்கு திருக்குறள் வந்தது. உள்ளம் உடைமைதான் உடைமை என்று பேசுவதற்கு திருக்குறள் வந்தது. எல்லாவற்றிற்கும் இந்த உள்ளம் கள்ளமில்லாமல் இருக்குமானால், உள்ளத்திலே கசடில்லாமல் இருக்குமானால், ஒரு உள்ளம் ஒருவனுக்கு நிர்மலமாக இருக்குமானால் அவனை விட உயர்ந்த மனிதன் உலகத்தில் வேறு யாரும் இல்லை என்று பேசுவதற்கு திருக்குறள் வந்தது. வாழ்க்கை என்பது ஒன்றரடியில் பிறந்து ஆறடிக்கு வளர்ந்து மண்ணுக்கு உரமாவதல்ல, நிலத்தில் விளைத்தவைகளை தின்று திரிந்து கதை முடிப்பதல்ல, உண்ட உணவின் கொழுப்புகளை பிறரோடு கூடி தணித்துக் கொள்ள வேண்டும் என்கிற தன்னிச்சையின் பார்ப்பட்டதல்ல. வாழ்க்கை என்பது வாழ்வாங்கு வாழ்வதுதான் என்பதை வழிகாட்டுவதற்கு திருக்குறள் வந்தது. அது வழிகாட்டியாக இருந்தது என்பதை விட நம்மை நெறிப்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய புரட்சிக்கு திருக்குறள் தலைமை தாங்கியது. இன்றைக்கு இதில் நடைமுறைப்படுத்துவதில் தான் சிக்கல் இருக்கிறது. வள்ளுவத்தை எப்படி சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் சமகால வாழ்க்கையோடு வள்ளுவத்தை நாம் சொல்லிக் கொடுத்தால் தான் திருக்குறள் நெஞ்சில் நிற்கும். தமிழ் தாத்தா உவேசா அவர்கள் எழுதுகிறார்கள், சோழவள நாட்டில் லால்குடி துவாக்குடிக்கு பக்கத்தில் ஒரு கிராமத்தில் சுப்பையர் என்று ஒருவர் இருந்தார். அவர் ஒரு 100 ஏக்கர் நன்சை நிலம் அவருக்கு இருக்கிறது. அந்த 100 ஏக்கர் நன்சை நிலத்தில் விளைகின்ற எல்லா நெல்லையும் கொண்டு வந்து அரிசியாக்கி திருத்தல யாத்திரை செல்லக்கூடியவர்களுக்கு சோறு சமைத்து அன்னம் பாலிப்பது அவருடைய அன்றாட கடமை. அன்னம் பாலிப்பது என்று சொன்னால் ஏனோ தானோ சாப்பாடு அல்ல. எல்லா விதமான கூட்டு, காய்கறி, ஊறுகாய், அப்பளம், ரசம், மோர், சாம்பார் என்று சொல்லி எத்தனை பேர் வந்தாலும் அங்கே வாழை இலை விரித்து அன்னதானம் போடுவார் சுப்பையர். எத்தனை பேரும் வரலாம். வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு, குடந்தை மகாமகத்திற்கு, சிதம்பரத்திற்கென்று அந்த வழியாக சொல்லக்கூடிய திருத்தல யாத்திரை செய்யக்கூடிய அனைவருக்கும் அவர் அன்னம் பாலிப்பார் தினமும். எவ்வளவு பேர் வந்தாலும் சமைத்து போடுவார்கள். அவருக்கு அவருடைய அண்ணன், அவருடைய தம்பி, அவருடைய மனைவி, அவருடைய தங்கை, அவருடைய உற்றார் உறவர்கள் எல்லாம் அந்த வேலையில் தங்களை ஆட்படுத்திக் கொள்வார்கள். காய்கறி நறுக்குவது ஒருவர், சமைப்பது ஒருவர், பந்தி பரிமாறுவது ஒருவர், இலை நறுக்குவது ஒருவர் என்று சொல்லி அவர்களுக்குள்ளேயே வேலையை பங்கிட்டு சுப்பையர் அவர்கள் அன்றாடம் குறைந்தது 2000 பேருக்கு அன்னதானம் செய்வார். இப்பொழுது 10 பேருக்கு அன்னதானம் கொடுத்துவிட்டு அதை படம் எடுத்து இன்றைக்கு வெளிப்படுத்துகிறார்கள். 2000 பேர் தினசரி சாப்பிடுவார்கள் சுப்பையர் வீட்டில். அரண்மனை போன்ற வீடு, வீட்டு முற்றத்தில் பந்தி, அதற்கு ஒரு மிகப்பெரிய பந்தல், சலிக்காமல் உணவு பரிமாறிக்கொண்டே இருப்பார்கள். ஒரு நாள் அவருக்கு பொருளாதார முடை ஏற்பட்டு விட்டது. மழை பொழியவில்லை. கார் நடந்தால்தான் ஏர் நடக்கும், ஏர் நடந்தால்தான் பார் நடக்கும். கார் நடக்கவில்லை, ஏர் நடக்கவில்லை. அவருடைய வீட்டிலும் ஒரு பொருளாதார முடை ஏற்பட்டது. கார்தட்டிய பஞ்சம் வந்துவிட்டது. என்ன செய்வது, அன்னதானம் பாதிக்கக்கூடாது என்று சொல்லி தன்னுடைய தங்கையினுடைய, தன்னுடைய மனைவியினுடைய எல்லா நகைகளையும் கொண்டு போய் வங்கியில் அடகு வைத்து என்னானாலும் சரி இந்த அன்னதானத்தை நிறுத்திவிடக்கூடாது என்பதில் அவர் உறுதியாக இருந்தார். நகையை அடகு வைத்து எவனாவது அன்னதானம் செய்வானா? செய்தார் ஒருவர். அன்னதானம் முறைப்படி நடந்தது. வெள்ளைக்காரன் ஆட்சி நடந்த காலம். தாசில்தார் அவருக்கு ஒரு கடிதம் எழுதினார். நீ நிலத்திற்கு கட்ட வேண்டிய நிலவரியை கட்டவில்லை, உடனடியாக கட்டவும், இல்லாவிட்டால் உன்னுடைய நிலம் ஜப்தி செய்யப்படும் என்று அவருக்கு கடிதம் உண்டது. அவர் கடிதத்தை படித்தார். படித்துவிட்டு அவர் எந்த பதைப்புக்கும் ஆளாகவில்லை. அவர் மீண்டும் அன்னதானம் வழங்குகிற அந்த வேள்வியை தவறாமல் செய்து கொண்டிருந்தார். ஒரு நாள் தாசில்தார் மீண்டும் ஒரு ஓலை அவருக்கு அனுப்பினார். நீ நிலவரியை செலுத்தாமல் அன்னதானம் வழங்கிக் கொண்டிருக்கிறாய், கேட்டால் கார்தட்டிய பஞ்சகாலம், என்னால் செலுத்த முடியாது என்கிறாய், அன்னதானம் மட்டும் போடுவதற்கு எங்கிருந்து காசு வருகிறது என்று கேட்ட பொழுது, நான் என்னுடைய மனைவியினுடைய என்னுடைய தங்கையினுடைய நகையை அடகு வைத்து நான் இந்த அன்னதானத்தை வழங்கிக் கொண்டிருக்கிறேன். இந்த கார்தட்டிய நிலைமை நீடிக்காது, மழை ஒரு நாள் பொழியும், வானம் ஒரு நாள் பெய்யும், அப்பொழுது நான் மீண்டும் உங்களுக்கு செலுத்த வேண்டிய தொகையை நான் அபராதத்தோடு செலுத்தி விடுகிறேன், என்னை தொந்தரவு செய்யாதீர்கள் என்று அவர் தாசில்தாருக்கு கடிதம் எழுதினார். தாசில்தாருக்கு இவருடைய அன்னதானத்தால் வருகிற புகழ் அவராலே தாங்கிக் கொள்ள முடியவில்லை. மீண்டும் ஒரு வரைவோலை அனுப்பினார், உடனடியாக செலுத்த வேண்டும் என்று. அவர் செலுத்தவில்லை. அதற்காக அவர் சிரமப்படவும் இல்லை. அப்படி ஜப்தியை செய்வாரானால் ஜப்தி செய்துவிட்டு போகட்டும் என்றுதான் அவர் கருதி இருந்தார்.
அந்த தாசில்தார் என்ன செய்தார்? எந்த கட்டளைக்கும் பணியாமல் இருக்கிறார் சுப்பையர் என்று சொல்லி உடனடியாக ஆட்சித்தலைவராக இருந்தவர் வெள்ளைக்காரர், அவருக்கு ஒரு கடிதத்தை அனுப்பி, இப்படி ஒருவர் இருக்கிறார், நிறைய நிலங்கள் வைத்திருக்கிறார், வரி செலுத்தாமல் இருக்கிறார், ஆனால் அன்னதானம் செய்து கொண்டே இருக்கிறார், இவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆட்சித்தலைவருக்கு கடிதம் எழுதி, ஆட்சித்தலைவர் அந்த கடிதத்தை பார்த்துவிட்டு விசாரணை நடத்தினால் இவர் அன்னதானம் செய்வது ஆட்சித்தலைவருக்கும் தெரிந்ததனால் எப்படி நடக்கிறது அன்னதானம் என்று சொல்லி பார்ப்பதற்கு ஒரு நாள் நள்ளிரவு நடு நிசி ஆட்சித்தலைவர் ஒரு ஆதிதிராவிட தோழனாக அந்த ஊருக்கு வருகிறார். இரவு மணி 1. அந்த அரண்மனை போன்ற வீட்டினுடைய வாசலில் மதில் சுவருக்கு பக்கத்தில் நின்று கொண்டு எஜமானே அப்படின்னு கூப்பிட்டு சோறு இருக்கான்னு கேட்கிறார் ஆட்சித்தலைவர். சோறு இருக்கான்னு கேட்டால படார் என்று துள்ளி எழுந்து இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் உள்ளே வர மறுக்கிறார். ஒரு சாதி தீண்டாமை நிலவில் இருந்த காலத்தில் தன்னை ஆதி திராவிடனாக காட்டிக் கொள்கிற ஆட்சித்தலைவர் மாறுவேடத்தில் வந்து அவருடைய வீட்டு காம்பவுண்டு சுவர், மதில் சுவரை தாண்டுவதற்கு அவர் யோசிக்கிறார். ஆதிதிராவிட தோழர் ஆன காரணத்தினால் தான் அவர் மதில் சுவருக்குள்ளே வரமிருக்கிறார் என்று சொல்லி சுப்பையர் மரக்கால் நிறைய சோறு, நள்ளிரவு மரக்கால் நிறைய சோறு நிரப்பி இலையினால் செய்யப்பட்ட குடுவையில் கூட்டுகளை எல்லாம் வைத்து மோர், ரசம், சாம்பார் எல்லாவற்றையும் வைத்துக் கொண்டு மதிலுக்கு வெளியே கொண்டு வந்து சாப்பாட்டை மரக்காலோடு வைக்கிறார். இங்கேயே ஓடிக்கொண்டிருக்கிறது தண்ணீர், இந்த தண்ணீரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், வயிறார சாப்பிடுங்கள் என்று சொல்லுகிறார். அப்பொழுது மரக்கால் அப்படின்னு கேட்கிறார். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மரக்காலை தாருங்கள், இல்லாவிட்டால் கொண்டு செல்லுங்கள் என்று சொல்லி வயிறார சாப்பிட்டு விட்டு அவர் மரக்காலையும் கொண்டு போய்விட்டார். தாசில்தார் ஆட்சித்தலைவருக்கு கடிதம் எழுதினால் ஆட்சித்தலைவர் ஒரு ஆதி திராவிட தோழனாக மாறுவேடத்தில் வந்து அன்னதானத்தை பார்வையிட்டால் அன்னதானம் நடப்பதைக் கண்டு மகிழ்ந்தார். ஒரு நாள் சுப்பையருக்கு கடிதம் வந்தது.
ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் இந்த நாள் இத்தனை மணிக்கு நீங்கள் ஆஜராக வேண்டும் என்று கடிதத்தை பெற்றுக்கொண்டவர் ஆட்சித்தலைவரை சந்திக்க சென்றார். ஆட்சித்தலைவர் நிர்வாகிகள் இங்கே உட்கார்ந்திருப்பது மாதிரி நாற்காலி உட்கார்ந்திருக்கிறார். உயரமான நாற்காலி, முன்பக்கம் மேசை, மேசையை சுற்றி வெள்ளை துணி. விசாரித்தார், எத்தனை ஏக்கர் நிலம் இருக்கிறது, எத்தனை பேருக்கு சோறு போடுகிறாய், ஏன் வரி செலுத்தவில்லை? எல்லா கேள்விகளுக்கும் அவர் பளிச்சு பளிச்சென்று பதில் சொன்னார். ஏன் அன்னதானம் செய்கிறாய்? எனக்கு அதிலே இருக்கிற ஈடுபாடு வேறு எதுவும் இல்லை, என் வாழ்க்கையில் வேறு நோக்கம் ஒன்றும் கிடையாது, நிறைய தேட வேண்டும் என்கிற தாகமும் தவிப்பும் எனக்கு இல்லை, பசித்தவர்களுக்கு சோறு போட வேண்டும் என்பதை என் வாழ்க்கையின் லட்சியமாக கொண்டேன். ஒரு பஞ்சகாலம் வந்ததினாலே அன்னதானம் போடுவதற்கு தட்டுப்பாடு முட்டுப்பாடு வந்துவிடுமோ என்று கருதி அந்த பஞ்சகாலத்திலும் சோறு போடுவதற்கு என்னுடைய தங்கையின் நகையை, என் மனைவியின் நகையை அடமான வைத்துத்தான் நான் சோறு போட்டேன். நகையை இதுவரைக்கும் எடுக்க முடியவில்லை. ஆனால் தாசில்தார் எனக்கு தொடர்ந்து தொந்தரவு செய்தார். ஆனாலும் அன்னதானம் இப்பொழுதும் வழங்கி கொண்டுதான் இருக்கிறேன். நேற்றைக்கு இரவு ஒருவர் வந்தாரா அப்படின்னு கேட்டார். வந்தார். அந்த இரவு நேரத்தில் சோறு பரிமாறினாயா? பரிமாறினேன். எப்படி கொடுத்தாய்? மரக்கால்ல வச்சு சோறை கொடுத்தேன். சரி, மரக்கால் திரும்ப வந்துதான்னு கேட்டார் ஆட்சித்தலைவர். அவன் சாப்பிட்டவர் மரக்கால தராம போயிட்டாரு, வேணும்னாலே நீங்க கொண்டு போங்கன்னு நான் முதல்ல சொல்லிட்டேன். அந்த முன்னாடி மேசை மறைத்திருந்த துணியை விலக்கி கொண்டு மரக்காலை ஆட்சித்தலைவர் கையில் எடுத்து, இதுதானா அந்த மரக்கால்னு கையை தூக்கினார். ஆம், இதுதான் அந்த மரக்கால்னு சொன்னா ஆட்சித்தலைவர் தான் வந்து சாப்பிட்டு விட்டார் என்று அப்பொழுது தெரிந்து விட்டது. ஆகவே ஒரு வேள்வி செய்வதற்கு என்ன முட்டுப்பாடு வந்தாலும் என்ன தட்டுப்பாடு வந்தாலும் அந்த வேள்வி செய்வதில் ஒரு ஈடுபாட்டோடு செய்யக்கூடியவனுக்கு உலகம் சொர்க்கத்தின் கதவுகள் திறந்திருக்கின்றன என்பதற்கு அந்த அன்னதான செய்த சுப்பையர், அவருக்கு பிறகு அன்னதான சுப்பையர்னு பேர். இன்னைக்கு அப்படி ஒரு ஆளை பார்க்க முடியுமா என்றால் பார்க்க முடியாது. ஒரு திருக்குறள் என்கிற நூல் அன்னதான சுப்பையருக்கு ஆதர்சமாக இருந்தது. அதை அவர் நடைமுறைப்படுத்துவதற்கு அது அவருக்கு ஒரு வாசலை திறந்து வைத்தது. ஒரு நூல் எதை செய்ய வேண்டுமோ அதை இந்த மண்ணில் அந்த அதிசயத்தை நிகழ்த்திய நூல் திருக்குறள். ஒரு 2000 ஆண்டுகளுக்கு பிறகும் அதனுடைய இருப்புக்கு எந்த ஆபத்தும் வரவில்லை. அந்த நூல் இன்னும் இருக்கிறது என்பதை விட இந்த மனித சமூகத்தை அது இயக்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு குறளுக்கு உள்ளம் உடைமைதான் உடைமை, வேறொன்றும் உடைமை இல்லை என்று திருக்குறள் அடித்து சொல்லுகிறது. மனதிற்குள்ளே மகரந்த சேர்க்கை நடத்தாமல் இந்த மண்ணில் எந்த சமூக மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது. ஆகவே உள்ளம் உடைமைதான் உடைமை. வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு என்று வள்ளுவம் சொல்லியது. ஓடிக்கொண்டிருக்கிற ஆற்றின் கரையில் ஒரு அருளாளர் உட்கார்ந்திருக்கிறார். அவரை தேடி தேடி மனிதர்கள் வருகிறார்கள். அவருடைய தலையில் வைத்து அவர் ஆசி வழங்குகிறார். ஏதோ அவர்களுக்கு கிடைத்தது மாதிரி ஒரு மன நிறைவில் அந்த அருளாளரை சந்தித்து விட்டு அவர்கள் புறப்பட்டு போய்விடுகிறார்கள். அதனாலே அந்த ஊரிலே இருந்த வைத்தியர்களுக்கு, மருத்துவர்களுக்கு வருமானம் குறைந்து விட்டது. இந்த அருளாளர் தான் நம்முடைய தொழிலுக்கு இடையூறாக இருக்கிறார். இவர் வழங்குகிற அருளாசியில் நம்மை இப்பொழுது யாரும் வரவில்லை. ஆகவே இந்த அருளாளரை இங்கிருந்து விரட்டி தீர வேண்டும் என்று வைத்தியர்கள் எல்லாம் முடிவெடுத்தார்கள். ஒரு நாள் அந்த வைத்தியரிடத்தில் ஒருவன் வந்தான். மெலிந்திருந்தான், நலிந்திருந்தான், நடுக்கத்தோடு அவன் வந்தான். அவனுக்கு வந்திருக்கிற நோயை கண்டறிய முடியவில்லை. விதவிதமான மருந்து கொடுத்தார்கள். ஒரு நாளும் அவனுக்கு நோய் தீரவில்லை. இனிமேல் இந்த நோய் தீருவதற்கு சாத்தியம் இல்லை. அந்த அருளாளரை பழிவாங்குவதற்கு இந்த நோயாளி நமக்கு பயன்படுவான் என்று கருதி, எங்களிடத்தில் சிகிச்சை எடுத்துக்கொண்டதை நீ அவரிடத்தில் சொல்லாதே, அந்த அருளாளரை போய் பார் என்றார்கள். அவன் அந்த அருளாளரை போய் பார்த்தான். 10 நாள் கழித்து வா என்றார். அவன் 10 நாள் பொறுத்து மீண்டும் சென்றான். மீண்டும் 10 நாள் பொறுத்து வா என்றார். மீண்டும் 10 நாள் பொறுத்து சென்றான். இன்னும் ஒரு 10 நாள் பொறுத்து வா என்றார். மீண்டும் 10 நாள் பொறுத்து சென்றார்.